Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் விசுவாசமுள்ளவர்களோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். சோதித்து பார்க்க வேண்டும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் எந்த காரியத்தை வாங்கினாலும் அதை சோதித்து பார்ப்பவர்களாய் காணப்படுவார்கள். அதை குறித்து அறிந்தவர்களாக அது நன்றாய் இருக்குமா என்று சொல்லி சோதித்து பார்த்து வாங்குகிறவர்களாய் காணப்படுவார்கள். அதே போல இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எதை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையிலே ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். எல்லாவற்றையும் சோதித்து பார்க்கிற நாம், உலக காரியங்களை சோதித்து பார்க்கிற நாம், வேதத்தின் காரியங்களையும் சோதித்து பார்த்து அதன்படி நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்படி என்றால் எதையெல்லாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்கிறது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். இந்த நாளிலே மனிதர்களுக்கு எது பிரியம் என்று சொல்லி நாம் சோதித்து பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு எது பிரியம் என்று சொல்லி சோதித்து பார்க்கிறோம். அதற்கு பின்பதாக அதை அவர்களுக்கு வாங்கி கொடுப்பவர்களாகவும் காணப்படுகிறோம். இந்த நாளிலே வேதம் அழகாய் சொல்கிறது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். இந்த நாளிலே தேவனுக்கு பிரியம் எது என்பதை சோதித்து பார்த்து அதை நாம் செய்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். கர்த்தருக்கு பிரியமானது எது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்திருக்கிறோமா? பல நேரங்களிலே மற்றவர்களுக்கு எது பிரியம் என்பதை மாத்திரம் முதலாவதாய் நாம் யோசிக்கிறோம், முதலாவதாய் சோதித்து பார்க்கிறோம்.
ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே கர்த்தருக்கு பிரியமானது எது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக எதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நீங்கள் விசுவாசமுள்ளவர்களோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சை பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால் அறியீர்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை சோதித்து பாருங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு விசுவாசத்தை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம், நம்பிக்கையை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யவில்லை, குறைவுகளை நிறைவாக்கவில்லை என்று சொல்லி குறை சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் முடிவு பரியந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு நம்மை நாமே மாற்றிக்கொள்ளுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் காணப்படுவோமே என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசமானது அதிகரிக்கிறதாக காணப்படும். இந்த காலவெளியிலே உங்களுடைய விசுவாசமானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நீங்கள் அதை இந்த காலவேளையிலே சோதித்து பார்த்து விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவர். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளையும் தருகிறவர். அதை இந்த நாளிலே சோதித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி புலம்பி தவிக்கிறோம். குறைவுகள் நிறைவாகவில்லை என்று சொல்லி புலம்புகிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவனை குறை சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவன் மீதுள்ள நம்பிக்கையை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, அதை இந்த நாளிலே சோதித்து பாருங்கள் என்பதாக. எப்படி என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்கிறது, தசம பாகங்களை பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள் என்பதாக. தேவனுக்கென்று நம்மை நாமே அர்ப்பணிக்கும் போது, தேவனுடைய காரியத்திற்கு அளவில்லாமல் கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதை இந்த நாளிலே சோதித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, வேதம் அழகாய் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக. எல்லாவற்றையும் சோதித்து அறிகிறவர்களாக இந்த நாளிலே நாம் காணப்பட வேண்டும். எவைகளை என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக கர்த்தருக்கு பிரியமானது எது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக தேவனுக்கென்று கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை சோதித்து பார்ப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த காலவேளையிலே இவைகளை எல்லாம் நாம் சோதித்து பார்க்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் சோதித்து பாருங்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கு பிரியமானது எது என்பதையும், விசுவாசமுள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்பதையும், இன்னும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதையும் சோதித்து பார்ப்பவர்களாய் காணப்பட என் தேவன் நீர் கிருபை தருவீராக. உம்முடைய கரத்திலே எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்கிறவர்களாக நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவாராக. ஆமென். God bless you.